Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசமானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்று வருகிறது. இந்த தைப்பூசத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தைப்பூசத்துக்கு பிறகு மேச ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தைப்பூச திருநாளுடைய சிறப்புகளும் இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தைப்பூசம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த நாளுக்கு அவ்வளோ சிறப்புகள் கண்டிப்பா இருக்கிறது. ஸோ இந்த தைப்பூசம் நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேசராசினியர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக சொல்லலாம். இந்த தைப்பூசமானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி, அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வருகிறது. இந்த நாளில் பூச நட்சத்திரம் பௌர்ணமியும் சேரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்க முருகனை தரிசித்து மனதார விரதம் இருந்து வழிபடும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் நடக்கலாம். அதே போல நீங்க எதிர்பார்த்த பல நன்மைகள் இதனால உங்களுக்கு கிடைக்கலாங்க. அகிலம் தோன்றிய நாளைய தைப்பூச நாளாக கொண்டாடப்படுவதாக சொல்லலாம். அதோடு தை மாதம் தெய்வீக மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. அன்றைய தினமே தைப்பூசமாக கொண்டாட செய்கின்றன. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் ஒரு சிறப்பான அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் சிறப்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தைப்பூச நாளில் விரதங்கள் எந்த மாதிரி முறையில இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்யலாம். இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்புங்க. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். முருக பக்தர்கள் பல தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அதாவது மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது ஒரு வழக்கமான விஷயங்க. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனால அன்று வேலையும் வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது.
ஸோ உங்களால் முடிந்தா இந்த தைப்பூச நாளில் நீங்க இந்த மாதிரி முறைகளில் கண்டிப்பா விரதங்களை மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூசம் அப்படின்னா என்னென்ன பார்த்துருப்பீங்க. இந்த தைப்பூசத்துக்கு பிறகு மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேசராசி நேயர்களில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த தைப்பூசத்துக்கு பிறகு இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். மேச ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடித்து நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வக்கர நிலையில் இருந்தாலும் குரு சஞ்சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களும் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்ல இருக்கலாம். இந்த தைப்பூசத்துக்கு பிறகு மேச ராசினியர்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனால உங்க வாழ்க்கையில புது தன்னம்பிக்கை கூட பிறக்கலாம். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் கூட உங்களுக்கு நடக்கலாம். எதிர்பாராத திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் நடக்க போகுது. அதே போல தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்களுக்கு பல வகையில நன்மைகள் நடக்க போகுது. இதனால மேச ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றலாம். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரலாங்க. இதனால உங்களுக்கு செயல்திறன் கூட அதிகரிக்கலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். சோ இந்த காலகட்டம் முழுவதுமே மேச ராசி நேயர்களுக்கு பல நன்மைகள், பல திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கிறது. குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால மேச ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் கண்டிப்பா நீங்களாம். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதை கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மேச ராசி நேயர்களின் மீது கண்டிப்பா மதிப்பு, மரியாதை, புகழ் அனைத்துமே தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மேச ராசி நேயர்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் சார பலத்தால் தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் நீங்கலாம். மேச ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். இதனால உங்க வாழ்க்கையில திடீர் செலவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு அமையலாம். முக்கியஸ்தாரர்களின் ஆதரவு கூட இந்த காலகட்டத்தில் பெண்மணிகளுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல அடுத்ததாக மேச ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கூடுதலாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தீரப்போகுது. இதனால மேச ராசி நேயர்களுக்கு செல்வ நிலை உயரலாம். இறுக்கமான சூழ்நிலை அனைத்துமே இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கண்டிப்பா மாறப்போகுது. அதே போல அடுத்ததாக மேச ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு இந்த தைப்பூசத்துக்கு பிறகு பார்க்கும் பொழுது மேலிடத்துடன் உங்களுக்கு அடிக்கடி கருத்து வேற்றுமை ஏற்படலாம். இதனால அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்க இந்த காலகட்டத்தில் அதிக கவனமுடன் இருப்பது அவசியம். எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அரசியல்வாதிகள் இந்த நேரத்தில் நீங்க மற்றவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய பேச்சின் மூலம் சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதாவது உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிக்கல் கூட ஏற்படலாம். இதனால நீங்க கொஞ்சம் பேச்சை கட்டுப்படுத்தி வைப்பது இந்த நேரத்தில் நல்லதாக உங்களுக்கு இருக்கலாம். எந்த காரியத்தை எடுத்தாலும் அரசியல்வாதிகளுக்கு சாதகமான பல பேர வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அதாவது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தீங்கன்னா இதுல நீங்க வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்துல கண்டிப்பா தவிர்க்கலாம். பயணங்களின் போது அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். மேச ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது திருப்தியான நிலை உங்களுடைய கல்வியில் கண்டிப்பா இருக்கலாம். இதனால இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு கண்டிப்பா தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு கல்வியில் சில மேம்பாடுகள் ஏற்படலாம். மேன்மையான ஒரு காலகட்டமா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மாணவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட போகுது. இந்த மாதிரி நீங்க முழு கவனத்துடன் பாடத்தை படிக்கும்போது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். எந்த அளவுக்கு நீங்க பாடங்களை முழு முயற்சியோடு முழு கவனத்தை சிதறாமல் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கூட கிடைக்கலாம். ஸோ மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மிகவும் ஒரு ஏற்ற மாதமா, ஏற்ற காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம்.
இந்த காலகட்டத்தில் மேச ராசினியர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபட்டு வருவது உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு இந்த தெய்வ வழிபாட்டை நீங்க இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேசராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.